Malarum Bhoomi நேயர்களே, உழவர் பெருமக்களே, வருங்கால வேளாண்மை வெற்றி அடைய வேண்டுமென்றால் பெண்கள் மற்றும் இளைஞர்கள் உழவு தொழிலுக்கு வர வேண்டும் என்ற விழிப்புணர்வு தற்பொழுது ஏற்பட்டு விட்டது. அதிலும் பெண்கள் பல அமைப்புகளாக ஒன்று சேர்ந்து உழவு தொழிலை மேம்படுத்த பாடுபட்டு வருகின்றனர். அதிலும் குறிப்பாக இயற்கை விவசாயத்தை விரிவாக்கச் செய்யும் பணியில் மகளிர் பங்கு மகத்தானது. இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கும் திருமதி கமலா அவர்கள் திருவள்ளூர் மாவட்டம் காந்திப்பேட்டையில் தமிழ்நாடு பெண்கள் இணைப்புக்குழு மாநில செயற்குழு உறுப்பினராக செயல்பட்டு வருகிறார். இவர் களஞ்சியம் பெண்கள் விவசாய சங்கம் என்ற பெயரில் பதினைந்து கிராமங்களை ஒருங்கிணைத்து சுமார் எழுநூறு பெண்களுக்கு பயிற்சி அளித்து இயற்கை விவசாய தொழில்நுட்பங்களை பரவலாக்கம் செய்து வருகிறார். இவருடைய எதிர்பார்ப்பு எல்லாம் பெண்களுக்கு அரசு நிலம் அளித்து வேளாண்மை செய்ய உதவி செய்ய வேண்டும் என்பதே. இப்பொழுது அவர் அமைப்பின் செயல்பாடுகள் பற்றி கூறுவதை பார்ப்போம்.
நான் தமிழ்நாடு பெண்கள் இணைப்பு குழு மாநில செயற்குழு உறுப்பினராக இருக்கேன். நாங்கள் வந்து எங்களுடைய நோக்கம் வந்து பெண்களை ஒருங்கிணைத்து பெண்களை பலப்படுத்தும் பணியில் இருபத்தி மூணு ஆண்டுகளாக நான் பணி செஞ்சுட்டு வரேன். எங்களுடைய நோக்கம் வந்து அரசியல், பொருளாதார, சமூக ரீதியாக பெண்களை பலப்படுத்தணும். குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டம் காந்திப்பேட்டை கிராமத்தை மையமாக கொண்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு கிராமத்தில் வந்து நாங்கள் பெண்களையும் குழந்தைகள், முதியோர் மற்றும் தொழிலாளர்கள் இவர்கள் மத்தியில் நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இந்த நாங்கள் ஆய்வு பண்ணதில் பல பெண்களுக்கு பல வகையான நோய்களும் வந்து அதிகமாக வந்ததுனால இதுக்கு என்ன காரணம், நாம் வந்து இந்த காரணத்தை கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறதுக்காக விவசாயிகளை, விவசாய பெண்களையும் ஒருங்கிணைச்சு அவர்கள் மத்தியில் அவேர்னஸ் கொடுக்கணும். ஏன்னா இன்றைக்கி இயற்கை அப்பாற்பட்டு போனதுனால விவசாயத்தில் ரசாயன உரங்கள், பூச்சி மருந்து கொல்லிகள் இப்படிப்பட்ட மருந்துகள் போட்டதுனால உணவெல்லாம் நஞ்சாயிடுச்சு. இந்த நஞ்சானதுனால பல நோய்கள் வரத்துக்கு காரணமாக இருக்குது. அதனால் மீண்டும் பாரம்பரியமான விவசாயத்துக்கு கொண்டு வரணும் என்ற நோக்கத்தில் களஞ்சியம் பெண் விவசாய சங்கம் மூலமாக பெண்களை ஒருங்கிணைத்து பெண்களுக்கு இயற்கையில் எப்படி ஜீவாமிர்தம் தயாரிக்கணும், எப்படி இந்த பூச்சி விரட்டி மருந்து தயாரிக்கணும், இது எங்கேருந்து நம்ம வந்து பயிர்களுக்கு போடும்போது மண் வந்து மலடாயிட்டு இருக்கு, இந்த மலடாயிட்ட மண்ணை இன்னும் மீண்டும் நம்ம வந்து புத்துயிர் கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்துக்காகவும் உழவனின் நண்பன் மண்புழு. அந்த மண்புழு வந்து இருந்தால் தான் நல்ல மண் வளம் பெருகும். மண் வளம் பெருகுனா தான் நல்ல மகசூல் கிடைக்கும் என்ற நோக்கத்தில் அவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு இன்றைக்கி நாங்கள் வந்து கிட்டத்தட்ட எழுநூறு பெண்கள் மத்தியில் நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த எழுநூறு பெண்களும் அவங்க அவங்க தேவைக்கு அவங்க அவங்க நிலத்துல தமக்கு தேவையான உணவை உற்பத்தி பண்ணிக்கணும் என்ற நோக்கத்தில் அவங்க இப்போ வீட்டு தோட்டம், காய்கறிகள் அவங்களே கடையில் போய் வாங்கினா மருந்து இருக்கும். அதனால் நம்ம இயற்கையான முறையில் நாட்டு விதை, அதுவும் இன்றைக்கி இருக்கிற பன்னாட்டு விதைகளெல்லாம் மாறிட்டு புதுசாக இன்றைக்கி நம்ம பாரம்பரிய விதைகளை நாம் கொண்டு வரணும் அப்படின்ற நோக்கத்தில் எங்கெங்கே நாட்டு விதைகள் இருக்கோ அதை தேடி பிடிச்சி அவங்கவுங்க வீட்டில் இன்றைக்கி வீட்டு தோட்டமும் போட்டிருக்காங்க. இந்த காந்திப்பேட்டை சுற்றி இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிராமமாகிய கொட்டையூர், நரசமங்கலம், பூவள்ளிக்குப்பம், மேட்டு மேட்டுக்கடை, மப்பேடு, உளுந்தை, அப்புறம் சூரகாபுரம், அகரம், இப்படி பல்வேறு கிராமங்களில் நாங்கள் போயிட்டு பெண்களை ஒருங்கிணைத்து அவங்களுக்கு அவங்க வீட்டில் சாணம் கோமியம் கிடைக்கிறத அதை வச்சு அவங்களுக்கு உற்பத்தி எப்படி நம்ம வந்து இந்த ஜீவாமிர்தம் தயாரிக்கணுன்றதை பற்றி விளக்கம் கொடுக்குறோம் நாங்கள். அது மட்டும் இல்லாமல் பூச்சி விரட்டி, பூச்சி விரட்டினாக்க இன்றைக்கி இருக்கிற மூணு வகையானதை நம்ம எடுத்துக்கணும். ஒன்று வந்து ஒடிச்சா பால் வரணும், மென்னா கசக்கணும், தொட்டு பார்த்தா வாசனை வரணும். அப்படிப்பட்ட ஒரு தழைகளை சேகரித்து அது வந்து கோமயத்தில் ஊற வச்சு நம்ம பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு இந்த மருந்தை நம்ம தெளிக்கும் போது பூச்சிகள் நல்ல நன்மை தரும் பூச்சி வந்து நமக்கு நன்மை சாகடிக்கக்கூடாது, நல்ல விஷம் அந்த தீமை தரக்கூடிய பூச்சி வந்து விரட்டணுன்றதுக்காக இந்த பயிற்சியை நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். இதனால் இப்போ அந்த மக்களெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இன்றைக்கி அவங்களே தயாரித்து அவங்களே இப்போ வீட்டுக்கு தேவையானதை அந்த காய்கறியோ நிலத்துக்கோ மரத்துக்கோ எதுக்கு வேணால் ஊற்றுறதுக்கான ரெடியாக அவங்க பயிற்சியை கற்றுட்டு இருக்காங்க. இன்னும் வந்து நாங்கள் எதிர்காலத்தில் என்ன பண்ண போகிறோம்னா இந்த மக்களெல்லாம் ஒரு எழுநூறு பேரும் சேர்ந்து இந்த இடத்துல பயிற்சி சென்டரை இங்கே வந்து எல்லாருமே இங்கே வந்து யார் வேணும்னா அவங்க வந்து பயிற்சி எடுத்துகிட்டு போகலாம். குறிப்பாக வந்து எங்களுடைய தமிழ்நாடு பெண்கள் இணைப்பு நோக்கம் என்னென்னா, எங்களுடைய மாநில தலைவி திருமிகு ஷீலு அவங்க வந்து இவங்களுடைய நோக்கம் விவசாயிகளுக்கு, பெண் விவசாயிகளுக்கு அந்தஸ்து வேணும், விவசாயின்ற அந்தஸ்து கிடைக்கணும், இதுதான் எங்களுடைய அரசாங்கத்துக்கு நாங்கள் முக்கிய கோரிக்கையாக வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வந்து ஒரு முன்முயற்சியாக எடுத்து முன் உதாரணமாக இருந்துட்டு இருக்காங்க. அந்த நோக்கம் நிறைவேறணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல இடத்துல விவசாயிகளை அழிஞ்சிட்டு போயிட்டு இருக்கு. இந்த விவசாயத்தை மீட்டெடுக்கணும்னா இப்படிப்பட்ட பெண்கள் கையில விவசாய நிலங்கள் வந்து இருக்கணும். இன்னைக்கு வில நிலங்களெல்லாம் அந்நியமயமாக்கப்பட்டு இருக்குது. இதை நாங்கள் வந்து கையில் எடுத்து நாங்களும் இன்னைக்கு நிலத்தை யாருக்கும் விற்கக்கூடாது, நாங்களே எங்களுடைய நிலத்துல பயன் வந்த பயிர் நிலத்தை விளைவிக்கணுன்ற நோக்கத்தோடு தான் இந்த நாங்கள் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். ரெண்டாவது வந்து ஏற்கனவே நாங்கள் வந்து பெண்கள் உரிமைக்கும் குழந்தைகள் உரிமைக்கும் நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது எங்களுக்கு வந்து பல பல வகையான சூழலில் மாற்றம் வரணும், இதையெல்லாம் வந்து விவசாய பெண்கள்கிட்ட தான் முடியும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் நாங்கள் வந்து இந்த பெண்களை வந்து நாங்கள் ஒருங்கிணைச்சு நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். குறிப்பாக இந்த ட்ரைனிங் சென்டர் பார்த்தீங்கன்னா பல பயிர் சாகுபடி, பல பயிர் ஒரு பயிர் மட்டும் பயிரிட்டால் போதாது. இப்போ விவசாயிங்க ஒரே பயிர் போடுறாங்க. போடும்போது என்ன ஆகுதுன்னா நஷ்டம் வருது. அப்போ அந்த பயிரை மூணு மாதம் வரைக்கும் காத்து கிடக்க இருக்கணும். ஆனால் இந்த பல பயிர் சாகுபடின்னு சொல்லும்போது எப்பப்போ நம்ம காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம போடுறோமோ அந்த ஹீல்டு எடுத்துகிட்டே இருக்கலாம். ஒன்று காராமணி, பச்சை பயிறு, கீரைகள், காய்கறிகள், கத்திரிக்காய், தக்காளி இப்படிப்பட்ட பயிர் வகை போடும்போது எந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை எடுக்க எடுக்க மீண்டும் அந்த விதையை போட்டுக்கலாம். அதனால் இந்த பல பயிர் சாகுபடியில் இப்போ வாழை, கரும்பு, அப்புறம் பூச்செடிகள், இப்படி எல்லா வகையான காய்கறிகளையும் எல்லா வகையான பயிர்களையும் போடும்போது விவசாயிகளுக்கு ஒரு முன் உதாரணமாக அந்த ட்ரைனிங் சென்டர் அமையணும். இந்த மூலமாக இங்கே சுற்றி இருக்கிற விவசாயிகள் வந்து இந்த ரசாயன உரத்தை மாற்றிட்டு திரும்பவும் பாரம்பரியமான தொழு உரத்துக்கு வரணும். ஆட்டு சாணமும் மாட்டு சாணமும் நிலத்துல போட்டு மலடான மண்ணை மீட்டு எடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் நாங்கள் வந்து இந்த ட்ரைனிங் சென்டரை பயன்படுத்தணுன்ற எதிர்நோக்கத்தில் நாங்கள் இங்கே வந்து பெரிய லெவலில் இதை கொண்டு போகணுன்றதை நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு காந்திப்பேட்டையில் பெண்கள் சங்கம் பெண்களை பொருளாதாரத்திலும் அரசியலும் பங்கெடுக்க வேண்டும் என்பதற்காக இங்கே ஆரம்பிக்கப்பட்டது. இந்த ஒரு கிராமத்தை மட்டும் பயன்படுத்தினா போதாதுன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு பெண்கள் இணைப்பு குழு மாநில தலைவி முன்முயற்சியில் நடந்து கொண்டிருந்த பெண்கள் இணைப்பு குழுவில் இணைஞ்சு இந்த குழு செயல்பட தொடங்கியது. ஒரே மாவட்டத்தில் இருக்கிறத விட தமிழ்நாடு லெவலில் இருக்கிற இந்த பெண்கள் அமைப்பில் இணையும் போது பெண்களுக்கு பல வகையில் பலப்படுத்தும் பணியை செய்வதற்கு நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இங்கே இருக்கின்ற தலைவிங்க சந்திரா, சுகுணா, இந்த மாதிரி குளோரி, இப்படிப்பட்ட பெண்கள், எஸ்தர் சரோஜினி, கஜேந்திரி, இந்த மாதிரி பல பெண்களெல்லாம் வந்து ஒருங்கிணைச்சு பெண்கள் மத்தியில் இன்னும் நிறைய புரட்சிகரமான ஒரு வேலை செய்யணும். என்னென்னா பெண் உரிமை மீறல்கள் அதிகமாக இருக்குது, அப்புறம் பெண்களுக்கு சொத்துரிமை, இப்படி பெண்களை வந்து பொருளாதாரம் போது சேமிப்பு குழுக்களை உருவாக்கணும். சேமிப்பு குழுக்கள் மூலமாக அவங்களுடைய பொருளாதாரத்தை அவங்களே தேவை செய் பூர்த்தி செஞ்சுக்க முடியும் அப்படின்ற நோக்கத்தில் தான் கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது குழு தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கப்பட்டது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட காஞ்சிபுரமும் திருவள்ளூர் மாவட்டத்திலையும் நிறைய கிராமங்கள் பரவலாக்கப்பட்டு அங்கே இருக்கிற பெண்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு பெண்களுக்கு மேலே நாங்கள் ஒருங்கிணைச்சு அவங்களுக்கு வங்கி மூலமாக லோனெல்லாம் வாங்கி கொடுத்தோம். இந்த லோனெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்க பொருளாதார தேவையெல்லாம் முன்னேற்றம் அடைஞ்சிட்டாங்க. அப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு காலி இடம் நிரப்பப்படாமல் இருந்ததால இது என்னன்னு பார்த்தீங்கன்னா விவசாயம்தான். அப்போ விவசாயம் எங்கேயோ ஒரு இடத்துல போய் அடங்கியிருக்கு. அந்த விவசாய நிலங்களை மீட்டெடுக்கணும்னா நம்ம பெண்கள் கையில் தான் இருக்குது. அப்போ பெண்களை முழுமையாக விவசாயத்தில் ஈடுபடுத்தணும்னு சொல்லி பெண்களை முழுசாக பெண்களை விவசாயத்தில் ஈடுபடுத்திட்டோம். அப்போது பெண்களுக்கு விவசாயம் ஈடுபடுத்தியாச்சு. அவங்கள எப்படி இன்னும் பயிற்சியாளராக ஆக்கணும், அவங்களுக்கு என்ன மாதிரியான பயிற்சிகள் கொடுக்கணும் அப்படின்றத நாங்கள் வந்து அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கணும்னு நினச்சோம். அப்போது இந்த காய்கறி தோட்டங்கள், நிலத்துல கொஞ்சம் அரை ஏக்கராவோ ஒரு ஏக்கராவோ பத்து சென்ட்லேயோ அவங்களுடைய வீட்டு தோட்டத்துலேயோ அவங்களுக்கு தேவையான காய்கறிகளை, அவங்களுக்கு தேவையான அரிசி அரிசி அது மட்டும் இல்லாமல் கம்பு, கேழ்வரகு, இந்த சத்தான உணவு கிடைக்காதனால இந்த சத்தான உணவு அவங்களே உற்பத்தி பண்ணிக்கணும். மானாவாரியாக கிடக்கிற நிலத்துல நம்ம இந்த மழை இல்லாத மழை காலத்தில் இந்த பால், சீட் பால்னு சொல்லுவாங்க, அந்த பாலுங்கெல்லாம் செஞ்சு விதை உருண்டை செஞ்சு நம்ம போட்டோம்னா அந்த விதை உருண்டை மூலமாகவும் உற்பத்திகள் அதிகமாகும். அப்போ இந்த பெண்கள் வந்து இந்த குடும்பத்தை பொறுப்பு நடத்தக்கூடியவங்க அவங்க தான். அவங்களுக்கு குழந்தைக்கு என்ன சத்தான உணவு வேணும், கணவருக்கு என்ன சத்தான உணவு வேணும் என்ன என்பதை பற்றி முதல்ல அவங்க தான் அவங்க பொறுப்பெடுக்குவாங்க. அப்போ இந்த பொறுப்பை அவங்கக்கிட்டே நம்ம கொடுக்கும்போது இன்னும் இந்த நிலத்தை வந்து முழுமையாக விற்க மாட்டாங்க. அப்போ நிலம் விற்காத போது விவசாயிகள் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் இந்த ரசாயன உரம் போட்டு பூச்சிக்கொல்லி மருந்து அடித்து பல வகையான நோய்களும் அவங்க வந்து லாப நோக்கத்தோட மட்டும்தான் நினைக்கிறாங்க. ஆனால் இது சத்தான உணவு, நிறைய மக்களுக்கு இது பயனுள்ளதாக அமையும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இல்லாமல் வெறும் அந்த நமக்கு பணம் வந்தால் போதும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இப்போ விவசாயிகள் இருக்கிறதுனால முழுக்க முழுக்க இந்த விவசாயத்தில் மாற்றம் வரணும். ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு பிறகு பசுமை புரட்சி வந்ததுலேருந்து இந்த விவசாயம் ரொம்ப மோசமான நிலையில போயிடுச்சு. இந்த விவசாயத்தை மீட்டெடுக்கணும்னு சொன்னால் நம்ம பெண்கள் வந்து தான் கணவர்கிட்டையும் முழுமையான பொறுப்பு இருந்து எடுக்கணும் அப்படின்றது தான் அந்த விவசாயத்தினுடைய நோக்கமாக நாங்கள் இருந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு இந்த இந்த பயிற்சி கூடத்தெல்லாம் நடத்துவதற்கு எங்களுடைய மாநில தலைவி ஷீ திருமிகு ஷீலு அவங்க வந்து பொறுப்பெடுத்து எங்களுக்கு எல்லா பயிற்சிகளும் கொடுப்பாங்க. ஒரு பெண் உரிமையாக இருக்கட்டும், விவசாய பயிற்சியாக இருக்கட்டும், மற்ற எல்லா இடத்துக்கும் எங்களுக்கு போகிறதுக்கு வழிகாட்டியாக இருப்பது எங்களுடைய மாநில தலைவி ஷீலு அவங்க தான் முழுக்க முழுக்க. இப்போ ஏதாவது பண உதவினா கூட அவங்க தான் எங்களுக்கு நல்லா உதவி பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கிறோம்னு சொன்னால் அது எங்களுடைய மாநில தலைவி தான் சாரம். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயிங்க தங்களுக்கு தேவையான உணவு உற்பத்தி அவங்களே பண்ணிக்கினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடையில் தான் போய் வாங்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நம்முடைய விவசாய நம்ம குழந்தைங்கள நம்ம எல்லாமே நம்ம சொல்கிறது தான் கேட்பாங்க. நம்ம குழந்தைங்க அம்மா அப்பா சொல்கிறத விட அம்மா சொல்கிறது தான் அதிகமாக கேட்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு கம்பு, கேழ்வரகு, திணை இதெல்லாம் வந்து அந்த குழந்தைங்க பார்த்ததே கிடையாது. இன்னொரு எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா நெல் எங்கே இருக்குன்னு போது கூட தெரியாமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். இன்னைக்கு விவசாயிகள் ஏதோ ஒரு கடையிலையும் ஏற்றுமதி இறக்குமதின்ற கொள்கையினால அங்கிருந்து இறக்கப்பட்டு வந்த பொருள்கள் மட்டும்தான் இன்னைக்கு வாங்கின்னு வந்து அது எங்கே என்ன போட்டு விளைய விற்கிறாங்கன்னு கூட தெரியாமல் ஒரு சூழ்நிலையில் இருக்குது. அதனால் இன்னைக்கு வர காலகட்டத்தில் வந்து நாம் இன்னைக்கு கம்பு, கேழ்வரகு, சோளம், மக்காச்சோளம் இந்த மாதிரியான பொருட்களெல்லாம் நமக்கு நம்ம நிலத்திலேயே அதை போட்டு நம்ம பயிரிட்டுக்கலாம். அது வந்து நமக்கு சத்தான உணவாகவும் இருக்கும், பாரம்பரிய விவசாயத்தை இயற்கை விவசாயத்தை வலியுறுத்தக்கூடியதாக இருக்கும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெண் குழந்தைங்களுக்கு திருமணம் செய்யும்போது கூட பார்த்தீங்கன்னா சீர்வரிசை கொடுக்கணும். ஆனால் இப்போ எங்கள் அமைப்பு என்ன முடிவெடுத்துக்குதுன்னா இந்த சீர்வரிசையெல்லாம் இல்லாமல் குறைந்தபட்சம் ஐந்து சென்ட் நிலமோ பத்து சென்ட் நிலமோ அந்த குழந்தைக்கு தரணும். அப்போ தான் அந்த எதிர்காலத்தில் அந்த உணவு உத்தரவாதத்தை அந்த குழந்தை நிலைநாட்ட முடியும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலையும் அந்த வரதட்சணை கொடுப்பதை தவிர்த்துட்டு நிலம் கொடுப்போம் என்ற ஒரு ஒரு முடிவை நம்ம வந்து எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நிறைய நிலங்கள் வந்து தரிசாக கிடக்குது. அந்த தரிசாக கிடக்கிற நிலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மழை காலங்களில் எல்லா சிறுதானியங்களும் வறட்சியை தாங்கக்கூடிய ஒரு பகுதி அது. அது குறைந்த தண்ணியில் கூட நல்லா விளையக்கூடியது. அந்த கம்பு கேழ்வரகெல்லாம் நம்ம விதைக்கும் போது நம்ம அறுவடைக்கு பல மாவட்டத்துங்களை பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக தருமபுரி மாவட்டம்லாம் பார்த்தீங்கன்னா மானாவாரியாக விதைச்சிட்டு வந்துடுவாங்க, அதுக்கப்புறம் போய் அறுவடை செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் விவசாயிகள் நல்லா விவசாயம் செஞ்சுருந்தவங்க இன்னைக்கு வந்து இந்த பன்னாட்டு விதைகள் க கேட்க போனால் மான்சாண்டோ விதை போன்ற விதைகள் வந்து இங்கே வந்து போட்டதுனால விதைகளெல்லாம் மலட்டுத்தன்மை ஆயிடுச்சு. இந்த மலட்டுத்தன்மை ஆனதுனால இன்னைக்கு நம்ம வந்து ஒரு முறை போட்டால் மறுமுறை முளைக்காது. அப்படிப்பட்ட விதைகளை நம்ம வந்து இன்னைக்கு நிலத்துல போட்டிருக்கோம். அதனால் மகசூல் மட்டும்தான் ஒரு முறை வரும். ஆனால் ரெண்டாவது முறை பார்த்தீங்கன்னா அது திரும்ப மறு உற்பத்தி என்பது இல்லாமல் போயிடும். இந்த கா இந்த சூழ்நிலையில் நம்ம இனிமே வந்து பாரம்பரிய விவசாயமான இயற்கை விவசாயத்துக்கு திரும்புவோம் என்றது தான் எங்களுடைய நோக்கமாக. இந்த பகுதியில் இப்போ காந்திப்பேட்டையில் நாங்கள் ஒரு பன்னிரெண்டு சென்ட்டில் வந்து இந்த இயற்கை விவசாயத்தை நாங்கள் வலியுறுத்தி எல்லா காய்கறியும் நாங்கள் இங்கே போட்டு எங்களுக்கு தேவையானதும் எங்கள் சங்க உறுப்பினருக்கு தேவையானதும் அனைத்தும் இங்கே நாங்கள் உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட வந்து அக்டோபர் நவம்பர் டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கிலோவுக்கு மேலே புடலங்காயம், ஒரு நாற்பது கிலோவுக்கு மேலே பீர்க்கங்காயம், தக்காளி வந்து ஒரு ஐம்பது கிலோவுக்கு மேலேயும் கிடச்சிருக்கு. அதே போல் கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டாக்கா கத்திரிக்காவும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோவுக்கு மேலே கிடச்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் உளுந்து, பச்சை பயிறு, காராமணி அப்படின்னு சொல்ல போனால் ஒரு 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 கிலோவில் எங்களுக்கு கிடச்சிருக்குன்னா அப்போது இத்தனை ஏக்கரில் இருக்கிற நிலங்களெல்லாம் வேஸ்ட்டாக தரிசாக கிடக்குதுன்னா இப்படிப்பட்ட ஒரு பன்னெண்டு சென்ட்லேயே கிடைக்குதுன்னு சொன்னால் ஒரு அரை ஏக்கராவில் ஒரு ஏக்கராவில் அவங்கவுங்க குடும்பத்துக்கு தேவையான உணவு உற்பத்தியை அவங்க செஞ்சுக்கலாம். அதுதான் எங்களுடைய நோக்கமாக இந்த பயிற்சி மையம் இந்த இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட கொஞ்சம் எல்லாருக்கிட்டேயும் இந்த பரவலாக்கப்படணும். குறிப்பாக நாங்கள் மாதம் மாதம் மூணாவது வெள்ளிக்கிழமை நடக்கிற விவசாய குறைத்தீர்க்கும் கூட்டத்துக்கு நாங்கள் போவோம். அங்கே மாவட்ட ஆட்சியர் சொல்கிறதெல்லாம் கேட்டு வந்து இந்த விவசாயிகளுக்கு என்னென்ன மானியம் இருக்குது, என்ன சிறுதானியத்துக்கு என்ன மானியம், நெல் வகைக்கு என்ன மானியம், அந்த மாதிரியெல்லாம் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். இது எதிர்காலத்தில் எல்லா விவசாயிகளும் அந்த விவசாய குறைதீர் கூட்டத்துக்கு போகணுன்ற ஒரு நோக்கமும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தோட்டக்கலைத்துறை மூலமாக இது கிடைக்கிற மானியத்தில் கிடைக்கக்கூடிய விதைகளை வாங்கி அதுவும் வீரியமிக்க ரகம் இல்லாமல் நாட்டு ரகமாக அரசு கொடுக்கணுன்றதை வலியுறுத்தி தான் இன்னைக்கு அழிஞ்சு போன நாட்டு ரக விதைகளெல்லாம் கிடைக்கணுன்ற நோக்கத்தில் நாங்கள் வந்து இது பண்ணிட்டுருக்கோம். இவர் வந்து என்னுடைய கணவர். என்னுடைய பணிக்கு என்னுடைய வளர்ச்சிக்கு எல்லாமே இவர் எனக்கு வந்து உறுதுணையாக இருக்கார்.
எந்த சூழ்நிலையும் இந்த சமூகத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து பெண்களுக்கு அதிகமாக சப்போர்ட்டாக இருக்க மாட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து ஒரு முழு முழுக்க என் குடும்பத்துக்கும் சரி, இந்த பணியை, இந்த சமூக மாற்று பணியை செய்வதுக்கும் சரி, இந்த விவசாய வேலை செய்வதுக்கும் சரி, இரவும் பகலுமா எனக்கு ரொம்ப உதவி செய்கிறது என்னுடைய கணவர் அருள் தான். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வாலண்டியர் திரு ஆரோன் அவங்க அவங்க வந்து எங்கள் பெண்கள் இணைப்பு குழு, விவசாய மாநாடுகள் எது வச்சிருந்தாலும் எங்களுக்கு உடனடியாக ஏதாவது ஹெல்ப் பண்ணுன்னா ஃபண்ட்ரைஸ் பண்ணுறதுக்காக உதவி பண்ணுறதுக்கு கூப்பிட்ட நேரத்தில் வந்து உதவி செய்வார். அவரெல்லாம் இந்த உய முயற்சி தான். இந்த சில வேலைகள் இங்கே இருக்கிற இந்த அலுவலகத்து பக்கத்தில் இருக்கிற இந்த பென்ஷிங் போடுறது, இந்த பல வேலைகள் நிறைய பேர் நன்கொடை கொடுத்து தான் இந்த ட்ரைனிங் சென்டருக்கு வந்து நாங்கள் முன்முயற்சி எடுத்து நாங்கள் செஞ்சுருக்கிறோம். அதுக்கு உதவி பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயிலும் பார்க்காம மழையும் பார்க்காம இந்த இடத்துல உதவி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எந்த வேலைக்கு கூப்பிட்டாலும் மனம் முகந்து வந்து வேலை செய்வாங்க. அதனால் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்க. இந்த காந்திப்பேட்டை வட்டார பெண்கள் இணைப்பு குழு கிட்டத்தட்ட வந்து தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. வந்து நம்முடைய வட்டார தலைவி திருமிகு சந்திரா அவங்க தான் இதுக்கு முழு பொறுப்பாக இருந்து செஞ்சுருக்கிறாங்க. சந்திரா, சுகுணா, குளோரி, மாரியம்மா, பக்கத்தில் இருந்த மஞ்சு, அப்புறம் கெஜேந்திரி, இவங்கெல்லாம் முழுக்க முழுக்க பொறுப்பாக இருந்து இந்த வட்டாரத்தினுடைய வளர்ச்சிக்கு அவங்க தான் காரணமாக இருந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி எந்த நிமிஷத்தில் கூப்பிட்டாலும் சரி, அந்த நிமிஷமே இந்த இடத்துக்கு வந்து எங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், அந்த விவசாயத்துக்கு ஏதாவது பயிற்சி கொடுக்கணுன்னாலும் சரி, இல்லை ஒரு போராட்ட ரீதியாக ஏதாவது போகணும்னு சொன்னாலும் சரி, அவங்க தான் உறுதுணையாக இருந்து எங்களுக்கு நல்லா வழிகாட்டுதலாக இருக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இடம் நம்ம இங்கே நின்றுட்டு இருக்கிற இந்த பயிற்சி மையமே இந்த தலைவிங்க தான். சந்திரா, சுகுணா, மாரியம்மா, இந்த மாதிரி பல பே பேர் இந்த காந்திப்பேட்டில் இருக்கிற பெண்கள் சங்கங்கள் எங்களுக்கு தேவையான ஒரு சின்ன இடம் வேணும் அப்படின்னு சொல்லி இந்த மப்பேடு பஞ்சாயத்தில் இந்த இடத்த வந்து அவங்க வந்து கேட்டு இந்த இடத்துல அது வந்து ஒரு பயிற்சி மையமாக உருவாவதற்கு அவங்க தான் மூல காரணமாக இருந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து அவங்க இல்லைன்னு சொன்னால் இந்த வட்டாரம் இயங்குவதற்கான கூட காரணம் இல்லாமல் போயிட்டுருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வலிமை மிக்கவங்க இவங்க, பேச்சாற்றல் மிக்கவங்க, மக்கள் மத்தியில் போயிட்டு எல்லாரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய எங்களோட வந்து தோள் கொடுக்குறவங்க இவங்க தான் சொல்லிட்டு நாங்கள் வந்து இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். குறிப்பாக இந்த பயிற்சி மையத்தில் இந்த இடம் எல்லாம் வந்து பஞ்சாயத்து தலைவர்கிட்ட கேட்டது, விஓ கிட்ட கேட்டது எல்லாமே எங்களுடைய தலைவிங்க தான்.
நாங்கள் பெண்கள் இணைப்பு குழுவாக சேர்ந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஆயிடுச்சு சார். அப்போ நாங்கள் இடம் இல்லாத இருந்தோம். நாங்கள் மப்பேடு பஞ்சாயத்தில் தான் போய் எது வேணாலும் கேட்கணும். இந்த இடம் எங்களுக்கு வேணும்னு கேட்டதுனால இந்த இடம் பஞ்சாயத்து தலைவராக வந்தது எட்டியப்பான்ற பீரியடில் தான் எங்களுக்கு இந்த நில இடத்த கொடுத்தாங்க. அதுலேருந்து இது எங்களுக்கு ஒரே ஒருத்தருக்கு சொந்தமானதில்ல, இந்த மொத்த குழுவுக்கும் சொந்தமானது. ஒரு ஊர் ஒரு கிராமம் இல்லை. மப்பேடு, விஸ்வநாதகுப்பம், பூவலிக்குப்பம், அவுஞ்சிவாக்கம், காஞ்சிபுரம், பேரம்பாக்கம், இது மாதிரி வட்டாரம் வட்டாரமாக நாங்கள் போய் பெண்கள் இணைப்பு குழு சேர்த்து இதில் வலுவாக பத்து பார்த்துன்னு வரோம். ஆனால் விவசாயம் பண்ணுறதுக்கு இயற்கை விவசாயத்துக்கு எத்தனையோ பேருக்கு சொன்னோம். ஆனால் இயற்கை விவசாயத்துக்கு மாறுவாங்கன்ற நம்பிக்கையில் இதை நாங்கள் வலியுறுத்தின்னு வரோம்.
மப்பேடு கூட்டுரோட்டில் வந்து சுற்றி வட்டாரத்தில் இருக்கிற விவசாயிங்கெல்லாம் மனம் விட்டு பேசணும். அவங்களுடைய விளைபொருள்களெல்லாம் விளைஞ்ச பொருளை இந்த கடைங்களை வச்சு விற்பனை செய்யணும். அவங்களுக்கு ஒரு விற்பனை நிலையமாக இந்த நம் விவசாயிகள் கூடுகை கூடம் அமையணுன்ற நோக்கத்தில் இந்த மப்பேடு கூட்டுரோட்டில் டிசம்பர் இருபத்தொன்னாந்தேதி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது விவசாயிகளை ஒருங்கிணைச்சு இந்த கடை திறப்பு விழா நாங்கள் செஞ்சோம். இது கடைன்னு சொல்லாமல் ஒரு விவசாயிகளுடைய ஒரு கூடுகை. கடைங்களை போய் உக்காந்து பேசுறதை விட அவங்களுக்குன்னு இது வரைக்கும் எங்குமே இந்த மாதிரி விவசாய கூடன்னு அமைச்சதில்லை. முதல் முதல் முறையாக இந்த மப்பேடு பஞ்சாயத்தில் இந்த விவசாய கூடம் அமைப்பதற்கு உறுதுணையாக இருந்து வழிநடத்தினவங்க டாக்டர் நீலவல்லி மேடம். அவங்க அவங்க நிதி உதவியோடு தான் இந்த அலுவலகத்துக்கு விவசாயிகள் வந்து தங்களுடைய மனம் விட்டு பேசணும். அவங்க எங்கே போயிட்டு யார்கிட்டையும் நிற்காம எந்த டீ கடையிலும் பேசாமல் இங்கே அவங்களுக்கு தேவையான விற்பனையோ ஆலோசனைகளையோ வழங்குவதற்கு இலவசமாக இந்த இடத்த பயன்படுத்தணுன்ற நோக்கத்தில் தான் இங்கே இருக்கிற மப்பேடு பஞ்சாயத்து, கொட்டையூர் பஞ்சாயத்து, பேரம்பாக்கம் பஞ்சாயத்து, எல்லா பஞ்சாயத்தில் இருக்கிற விவசாயிகள் இந்த சென்டர் பிளேஸ்க்கு வருவாங்க. அப்போ இங்கே உக்காந்து பேசுவாங்க. அவங்க தோட்டத்தில் விளையக்கூடிய காய்கறிகள், நெல், அது என்னவா இருந்தாலும் தானியங்களை இந்த அலுவலகத்தில் வச்சு நம்ம பயன்படுத்திக்கலான்ற நோக்கத்துக்காக இங்கே நாங்கள் இந்த கூடத்தை நாங்கள் திறந்துருக்குறோம். இதில் நிறைய பேர் வந்து பயன் அடைஞ்சிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த இடத்துல கேட்குறாங்க, பரவாயில்ல எங்களுக்காக ஒரு விவசாய கூடம் வந்து நீங்கள் முன்முயற்சி எடுத்து செஞ்சுருக்கிறீங்கன்னா நான் உங்களை வந்து பாராட்டுறோம். தமிழ்நாட்டு லெவலில் பார்த்தீங்கன்னா இது மாதிரியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாத்துக்கும் வாரியத்துக்கெல்லாம் இருக்குது, எல்லா அமைப்புகளும் இருக்குது. ஆனால் எங்கள் விவசாயத்துக்கு ஒரு அமைப்பு கூடன்றது வந்து இது முதல் முறையாக இருக்குது. அதுவும் பெண்களாக முன்முயற்சி எடுத்து அதுவும் பெண் விவசாயிகள் எடுத்து செஞ்சுருக்கிறீங்கன்னா அதை நாங்கள் மனமாற பாராட்டுறோம்னு சொல்லிட்டு விவசாயிங்கள்லாம் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. இனி இங்கே என்னென்ன விதைகள் கிடைக்கும், நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, எங்களுக்கு விதை கிடைக்குமா, அப்புறமா வந்து நீங்கள் இயற்கை உரத்தை பற்றி சொல்கிறீங்க, இயற்கை உரம் பற்றி எங்களுக்கு கிடைக்குமா, அதுவும் ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல், இந்த மாதிரியான எங்களுக்கு பொருட்கள்லாம் கிடைக்குமான்னு சொல்லிட்டு விவசாயிங்க கேட்டிருக்காங்க. அவங்க விவசாயிகள் இயற்கைக்கு வருவதற்கு இது ஒரு மூலதாரணமாக இருக்குது இந்த இடம். நாங்கள் வந்து நம்பிக்கையாக இருக்கிறோம், எதிர்காலத்தில் இதை நிறைய விவசாயிகள் வந்து கூடுவாங்க. இது இன்னமும் நிறைய பேருக்கு தெரியல, இது இன்னும் நிறைய பேர் வந்து பலன் அடையணுன்ற நோக்கத்தில் தான் இந்த மப்பேடு கூட்டுரோட்டில் இந்த கூடத்தை நாங்கள் திறந்து வச்சுக்கிறோம். நம் விவசாயிகள் கூடுகை என்பது அவங்க சுதந்திரமாக வந்து உட்காரணும், அவங்க பேசணும், அவங்க என்ன விலை நிர்ணயிக்கிறாங்க, என்ன மாதிரியான விளைச்சல் விளைவிக்கலாம். எல்லா விவசாயிகளும் கூடும்போது அது ஏரி பாசனமாக இருக்கட்டும், அது கிணத்து பாசனமாக இருக்கட்டும், எந்த விதமான பாசன வசதிகள் இருக்கிற விவசாயிகள்லாம் ஒன்று கூடும்போது தோட்டக்கலை துறையாக இருக்கட்டும் அல்லது விவசாய சார்ந்ததாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த இடத்துல வந்து கூடி பேசணும். அரசு அதிகாரிங்க கூட வந்து இந்த இடத்துல கூடி பேசலான்ற ஒரு வாய்ப்புக்கு தான் இந்த இடத்த நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம். இங்கே விளைஞ்சிருக்கிறதெல்லாம், இங்கே வச்சிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைனிங் சென்டரில் பக்கத்தில் விளைஞ்ச மக்களுடைய பொருட்களை தான் அவங்க கொண்டு வந்து இங்கே வச்சிருக்கிறாங்க. நாளைக்கு யார் யாருக்கு என்னென்ன உதவிகள் தேவையோ இந்த ஃபோன் நம்பர் இருக்குது. அந்த ஃபோன் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த அலுவலகத்துக்கு எப்போனா திறந்திருக்கும். காலை மாலை இரவு வரைக்கும் ஒரு ஏழு மணி வரைக்கும் திறந்திருக்கும். பயனடைஞ்சிக்கலான்ற நோக்கத்தில் தான் இதை நாங்கள் திறந்திருக்கிறோம். இப்போ இன்றைக்கி எதிர்கால நோக்கம் பார்த்தீங்கன்னா எங்கெங்கே நல்ல செக்கு எண்ணெய் ஆடுற எண்ணெய் எங்கே கிடைக்குதோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்து வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் சத்தான சிறுதானியமான கம்பு, கேழ்வரகு, திணை, வரகு, சாமை இப்படி பல்வேறு சத்துள்ள சிறுதானியம் நம்ம உடம்புக்கு மிக மிக சத்தானது எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சிறுதானியம் தான். அதெல்லாம் இங்கே கிடைக்கல, இப்போ விளையில. அதனால் எங்கெங்கே இருக்குதோ, எந்தெந்த மாவட்டத்தில் இருக்குதோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்து இங்கே வைப்போம். அதை வந்து மக்களும் வாங்கிட்டு போகலாம், பொதுமக்களும் விவசாயிகளும் தமக்கு வே தேவையான விதைகளை இங்கிருந்தும் வாங்கிட்டு போகலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இந்த சென்டரை பயன்படுத்தணுன்றது தான் இதை நாங்கள் வச்சுருக்கிறோம். இன்னும் பார்க்க போனோம்னா இப்போ தெருவில் வந்து ஒரு அம்மா காய்கறி விற்றுட்டு இருக்காங்க. அங்கே நிறைய பிரச்சனைகள் வரும். இந்த இடத்த வந்து பயன்படுத்தி அந்த அம்மா காய்கறியை விற்றுட்டு போகலாம். அதுலேருந்து ஒரு பத்து சதவீதம் கான்ட்ரிபியூஷனாக இதுக்கு போட்டு போகலாம். ஏன்னா இந்த அலுவலகத்தை மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு இது உதவியாக இருக்குன்ற நோக்கத்தில் தான் இந்த மாதிரி செய்கிறோம். யார் வேண்டுமானாலும் விவசாய சம்பந்தமான பொருட்கள் இந்த அலுவலகத்தில் வைத்து எடுத்துகிட்டு போகலாம். அதுவும் நம் விவசாயிகள் கூடுகைன்ற தலைப்பை அதுக்காக தான் நாங்கள் வச்சுருக்கிறோம். எல்லாமே பயன்படணும், நல்லா வளர்ச்சி அடையணும், அதுதான் எங்களுடைய நோக்கம்.